ஹாய், ஹலோ, வணக்கம். மேரேஜ் ஆகி 2-3 மாதம் ஆனாவே நம்ம ரிலேட்டிவ்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் கேட்குறது, அதுவும் கேர்ள்ஸ் கிட்ட கேட்குற ஒரே கேள்வி, 2-3 மாதம் ஆச்சு இல்லை, இன்னும் விசேஷம் இல்லையான்ட்டு. இன்கேஸ் விசேஷம் ஆச்சுன்னா உனக்கு பிறக்க போகிறது ஆண் தான், இல்லை உனக்கு பிறக்க போகிறது பெண் தான் அப்படி சொல்லுவாங்க. பட் பெற்றெடுக்கிற அம்மாமார்களுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம குழந்தை ஆணோ பெண்ணோ நல்ல ஆரோக்கியத்தோடு பிறக்கணுன்ட்டு. ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும்போது நமக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும், ஏதாவது பிரச்சனை வருமோன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியோ செகண்ட் ப்ரெக்னென்சியோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது. நிறைய காரியங்கள் நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். இது சாப்பிட்டா குழந்தைக்கு நல்லது, அது சாப்பிட்டா குழந்தைக்கு நல்லது, இது சாப்பிட்டா அபார்ஷன் ஆகும், இதெல்லாம் சாப்பிட்டா குழந்தைக்கு முடி வளரும். ஆனால் இதெல்லாம் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ஆகலை. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தான டாப் லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு ஃப்ரூட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். க்ரீன் ஆப்பிள், அதாவது பச்சை கலர் ஆப்பிள். நம்ம நாட்டில் சாதாரணமாக கிடைக்கிற ரெட் ஆப்பிள் காட்டிலும் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிற ஆப்பிள் தான் க்ரீன் ஆப்பிள். புளிப்பாக இருக்கிறதுனால சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லது. க்ரீன் ஆப்பிளில் விட்டமின் ஏ, பி, சி இதெல்லாம் ரொம்ப நிறைஞ்சிருக்கனால கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப நிறைய பெனிஃபிட் தரும். க்ரீன் ஆப்பிளில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் கருவில் வளர குழந்தையோட டிஎன்ஏ டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு எந்த ஒரு நோயும் ஃப்யூச்சரில் வராமல் பார்த்துக்கும். டெய்லி ஒரு க்ரீன் ஆப்பிள் சாப்பிட்றதுனால கர்ப்பிணிகளுக்கும் வயிற்றில் வர குழந்தைகளுக்கும் அவசியமான ப்ரோட்டீன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ குட் ஃபைபர் நிறைஞ்சிருக்கனால கர்ப்ப காலத்தில் வர கேஸ் பிரச்சனைக்கு அது ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்கும். பிபி கண்ட்ரோலாக இருக்கும். கர்ப்பிணிகளுக்கு காலையில் எந்திரிச்சா வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், இல்லைன்னா காலில் நீர் கோத்துக்கிறோம். இதெல்லாம் சரி செய்ய எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச க்ரீன் ஆப்பிள் டெய்லி ஒன்று எடுத்துக்கிறதுனால ரொம்ப நல்லது. அதை ஜூஸ் அடித்து மட்டும் சாப்பிடாதீங்க, நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக கடித்து சாப்பிடுங்க. ஸோ இனி எப்போ ஃப்ரூட் ஷாப் போனாலும் க்ரீன் ஆப்பிளை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. விலை கொஞ்சம் அதிகம்தான், பட் நம்ம பேபி ஆரோக்கியத்துக்காக வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, take care.